Athira Junction-இற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் துவையல் செய்ய போகிறோம். இப்போது பெரிய நெல்லிக்காய் வந்து பரவலாக மார்க்கெட்டில் எல்லா சீசன்லேயுமே கிடைக்குதுங்க. இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்குது. அதனால் அடிக்கடி நம்ம சமையலில் சேர்த்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு நல்ல தெம்பு கொடுக்கும். அதுக்கு நான் 12 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு மிளகா வத்தல் 10 எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் கூட தேவைன்னா நீங்கள் கூட எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து 20 கிராம் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, ஒரு கரண்டி நல்லெண்ணெய், தூளுப்பு, காயத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ நெல்லிக்காவை நல்லா கழுவி தொடச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதும் நல்லெண்ணெய் விட்டு அதில் உளுந்தை போட்டு நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். அது கொஞ்சம் நேரம் மாறவும் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தலை அதில் சேர்த்து நல்லா வறுக்கணுங்க. இதை நல்லா வறுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. இப்போ திரும்பவும் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய நெல்லிக்காவை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. இது கொஞ்சம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் வதக்குனா தான் நல்லா சுவையாக இருக்கும். வதக்கின நெல்லிக்காவை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு தடவை அரைச்சிக்கோங்க. அதோட ஆற வச்சுருக்க உளுந்தையும் மிளகா வத்தலையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் திரும்பவும் மீதம் இருக்கிற எண்ணெயை ஊற்றி நல்லா காய விடுங்க. பாருங்கள், ஒரு கரண்டி எண்ணெய் தான் எடுத்தோம். அதை மூணாக பிரித்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதிகமாக ஆயில் சேர்க்கவே இல்லை. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டு தாளித்து அதோட கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க நெல்லிக்காயும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான உப்புத்தூளும் காயத்தூளும் அதில் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டிங்கன்னா நெல்லிக்காய் துவையல் ரெடி. இது நம்மளுக்கு இட்லி, சப்பாத்தி, பால் சோறு, தயிர் சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இது ஜீரண சக்திக்கும் அதிகமாக ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த நெல்லிக்காய் துவையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Athirajunction-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.